vilupuram மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செ.புதூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. vilupuram மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செ.புதூர் ஊராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அணியூர் சிவா கலந்து கொண்டு உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். அப்போது பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களை கணினியில் பதிவேற்றம் செய்து உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் மருத்துவத்துறை சார்பில் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். இந்த நிகழ்வில் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் ஜெயச்சந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற
முன்னிலை பொறுக்க என்று உரையாற்றுகின்ற நம்முடைய விக்கிரவாண்டி ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் அருமை சகோதரி சங்கீதா அரசு, கழகத்தினுடைய நிர்வாகிகள் வெற்றிவேல் அவர்களே, அண்ணன் ஒன்றிய அவைத்தலைவர் சீனிவாசன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, எங்கள் சகோதரி விஜயா அவர்களே, திருநந்திபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் மணி அவர்களே, செ.புதூர் ஊராட்சி மன்ற தலைவர்.